தொடர்ந்து பல பிரபலங்கள் அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆதரவு கொடுத்துக்கிட்டு வராங்க. அந்த வகையில் ஹீலர் பாஸ்கர் அண்ணன் சீமானுக்கு மறைமுக ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாரு. ஹீலர் பாஸ்கர் அவர்கள் மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு படைத்த ஒரு நபர். இயற்கை வேளாண்மையை பற்றி, இயற்கை மருத்துவத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, அரசியலை பற்றின்னு மக் மக்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு நபர். எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு அவர்கிட்ட பதில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மக்கள்லாம் சிலர் அவரை நவீன சித்தர், நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சித்தர் அப்படின்னே பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஹீலர் பாஸ்கர் வந்து அப்பப்போ அரசியல் பேசி காணொலிகளை அவருடைய யூடியூப் பக்கத்தில் வெளியிடுறாரு. அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு நபர். அப்படிப்பட்ட ஹீலர் பாஸ்கர் ஒரு முறை இந்த தமிழக அரசினால் கைது செய்யப்பட்டார். அப்படி கைது செய்யப்படும் போது ஒருத்தர் கூட அதை கண்டித்து பேசலை. அந்த சமயத்தில் ஹீலர் பாஸ்கருக்காக பேசின ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். பொதுவாக எந்த கட்சிக்குமே ஆதரவு தெரிவிக்காத ஹீலர் பாஸ்கர் இப்போ அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் நாம் தமிழர் கட்சிக்கு மறைமுகமான ஒரு ஆதரவை காட்டியிருக்கிறாரு. பினாமி கட்சி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொலியை அவர் வெளியிட்டார். அந்த காணொலியில் பேசும்போது ஒரு விஷயத்தை, ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. எல்லாரும் தேர்தலுக்கு நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை தயவு செஞ்சு பார்த்துட்டு போய் ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு ஆளுங்கட்சி இருக்குது அப்படின்னா அந்த ஆளுங்கட்சி மேலே ஒரு அதிருப்தி இருக்கும். ஒன்றுமே சரியாக செய்யலை, இவங்க திரும்ப ஆட்சிக்கு வரக்கூடாது, இவங்களை தோக்கடிக்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாரும் நினைப்பாங்க. அந்த சமயத்தில் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, யார் ஆளுங்கட்சியை கடுமையாக எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்தி எதிர்ப்பை காட்டணும், அவங்கள வெல்ல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருப்பாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஆளுங்கட்சி என்ன செய்யணும்னா, அதுவே ஒரு புதிய அரசியல் கட்சியை உருவாக்கும். அப்படி அந்த ஆளுங்கட்சியே உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் பினாமி கட்சி. அந்த பினாமி கட்சி என்ன செய்யணும்னா, ஆளுங்கட்சியை எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போடும். இந்த நாடகத்தையும் மக்களும் நம்பி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, மக்கள் அவங்களோட வாக்குகளை ஃபுல்லாக தூக்கி அந்த பினாமி கட்சிக்கு போட்டுருவாங்க. இதனால தேர்தல் முடிவில் ஆளுங்கட்சி மீண்டும் வெற்றி பெற்றுரும், மக்கள் தோத்து போவாங்க. இந்த கட்சி தான் பினாமி கட்சி அப்படிங்கிறத நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு அவர் அந்த காணொலியில் பதில் சொல்லியிருக்கிறாரு. எந்த கட்சியை ஊடகம் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுதோ அது பினாமி கட்சி. எந்த கட்சியை ஊடகம் டெய்லி தலைப்புச் செய்தியில காட்டுதோ அது பினாமி கட்சி. ஊடக வெளிச்சம் அதிகமாக ஒரு கட்சிக்கு, நேற்று வந்த புதுசாக வந்த கட்சிக்கு அதீத ஊடக வெளிச்சம் இருக்குன்னா அதுதாங்க பினாமி கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றார்.
நண்பர்களே, எலெக்ஷனில் ஓட்டு போடும் அன்பர்களுக்கு ஒரு சிறு ஆலோசனை. ஆளுங்கட்சி சொந்தமாக ஒரு எதிர்க்கட்சியை உருவாக்கும். இதற்கு பெயர் தான் பினாமி எதிர்க்கட்சி. யாரை வச்சு உருவாக்குவாங்க? இல்லை ஒரு நடிகராக இருக்கலாம், நடிகையாக இருக்கலாம், ஃபேமஸாக இருக்கிற ஒரு செலிபிரிட்டியை செலக்ட் பண்ணுவாங்க. ஆளுங்கட்சி மேலே திருப்தி இல்லாதவங்கெல்லாம் புதுசாக உருவாக்கப்பட்ட பினாமி எதிர்க்கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. தனக்கு தன்னுடைய எதிரிகள் ஓட்டெல்லாம் தானே வாங்குறது, புரிஞ்சுங்களா? இதெல்லாம் அங்கே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கட்சி ஸ்ட்ராங் ஆயிருங்க. அப்போ அதை பிரித்து எடுத்துட்டாவே முடிஞ்சுதுங்க. இவங்க ஃபர்ஸ்ட்ல வந்துருவாங்க. ஒரு பத்து எம்எல்ஏ இருந்தால் இவர் ஜெயிச்சிருவார். இப்போ சமமாக இருக்கு.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, பினாமி எதிர்கட்சி தானே இருக்குது, ஃபோன் பண்ணி ஏப்பா ஒரு அஞ்சு எம்எல்ஏ அனுப்பும்பார். அந்த பினாமி கட்சிகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, மீடியா சப்போர்ட் பண்ணுற எல்லாமே பினாமி கட்சி. ஒரே வார்த்தைங்க, எந்தெந்த கட்சியை பற்றி எல்லா டிவிலையும் பேசுகிறாங்களோ அது எல்லாமே பினாமி கட்சி. சேட்டலைட் டிவியில் சேட்டலைட் டிவியில் நியூஸ் சேனலில் இந்த கட்சியை சேர்ந்த அப்படின்னு ஒரு கட்சியோட பேரை சொல்லி அவங்க அந்த குறிப்பிட்ட நபரை பேர் சொல்லிட்டாவே பினாமி கட்சிங்க. பினாமி எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் புரியாமல் எலெக்ஷனில் ஓட்டு போடாதீங்க. அப்படி ஓட்டு போட்டிங்கன்னா உங்களை விட ஒரு முட்டாள் கிடையாது.
இது சொன்ன உடனே நமக்கு முன்னாடி வர்றது விஜயோட கட்சி தான். அப்போ விஜய் கட்சிக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா தொடர்பு இருக்குது. ஏன்னா விஜய் கட்சியில் மிக மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனாவோட மாமனார் திமுக, தீவிர திமுக ஆதரவாளர், பல ஆயிரம் கோடியை நன்கொடையாக திமுகவுக்கு கொடுக்கக்கூடியவர். அவரோட மருமகன் தான் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். ஆதவ அர்ஜுனாவே முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் திமுக சார்பு கூட்டணியில் இருந்தவர் தான். அப்போ விஜய் கட்சி தான் பினாமி கட்சின்னு உறுதியாகி போச்சு. அப்போ பினாமி கட்சிக்கு ஓட்டு போட வேண்டாம், ஓட்டு போட்டால் நம்ம முட்டலாயிருவோம் அப்படின்னா நாங்கள் யாருக்கு அப்போ ஓட்டு போடுறது? அதுக்கு தான் ஹீலர் பாஸ்கர் மறைமுகமாக நாம் தமிழர் கட்சியவும் அண்ணன் சீமானையும் சுட்டி காட்டார். அவர் சொன்னதுக்கு நேர் எதிர் தான் அப்போ சரியான அரசியல் கட்சி. அப்போ எந்த கட்சியை ஊடகம் காட்ட மாட்டேங்குது, எந்த கட்சியை ஊடகம் திட்டமிட்டு தொடர்ந்து மறைக்குது அப்படின்னா அதுதான் சரியான கட்சி. அந்த கட்சி எது? அது அண்ணன் சீமானோட நாம் தமிழர் கட்சி தான். திட்டம் போட்டு ஊடகம் மறைக்கும். பாலிமர் டிவி, தந்தி டிவி, புதிய தலைமுறை இது போன்ற ஊடகங்கள் எப்பயுமே நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்னு அவர் செய்யக்கூடிய அரசியலை மக்களுக்காக எடுக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்காது. இந்த ஊடகமெல்லாம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யாரு அதிகமான வாக்கு சதவீதத்தை பெறுவா, யாரு பெரிய வெற்றியை பெறுவா அப்படிங்கிறதுக்கு ஊடகம் வெளியிட்ட கருத்து கணிப்பை நான் சொல்றேன் கேளுங்க. நேத்து தொடங்கின விஜய் கட்சி, மக்களையே சந்திக்காத நடிகர் விஜயோட கட்சி பதினெட்டு சதவீதத்துக்கு மேலேயும் வாக்கு பெறுமா, திமுகவுக்கு அடுத்த இடத்துல கூட வருமா, பெரிய அளவுல வெற்றியை பெற்று எதிர்கட்சியாக கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த ஊடகங்கள்லாம் வாய்க்குசாம போய் சொல்லுது. ஆனா அதே சமயத்துல கட்சி தொடங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, எல்லா தேர்தலையும் போட்டியிட்டு, அதுவும் தனிச்சு துணிஞ்சு போட்டியிட்டு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா உருவெடுத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி எவ்வளோங்க அப்ப ஓட்டு வாங்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேட்டா இல்ல அது செல்வாக்கெல்லாம் போயிருச்சு, அது வரவே செய்யாது அப்படின்னு பொய்யா பேசும் இந்த ஊடகம். இதுதான் ஊடக மறைப்பு சீமானுக்கு. அதே மாதிரி அதீத ஊடக வெளிச்சம் விஜய்க்கு. திமுக இந்த பினாமி கட்சி அரசியலை முத முதல்ல பண்ணல, ரெண்டாவது தடவை பண்ணுது. ஏற்கனவே கமலஹாசனை வச்சு மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்க வச்சு அந்த கட்சியை வச்சு வாக்குகளை பிரித்து மக்களை முட்டாளாக்கி இன்னைக்கு திரும்பவும் கமலஹாசன் அந்த தாய் கட்சியிலேயே போய் ஐக்கியமாயிட்டார். அதே மாதிரி இப்போ விஜய் கிளம்பி வராரு. விஜயை வளர்த்து விட்டதே திமுக தான். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தான் பல திரைப்படங்களை விஜய்க்கு கொடுத்து விஜய் அப்போவே வளர்த்து விட்டு நான் என்னைக்கு இருந்தாலும் விஜய் நமக்கு தேவைப்படுமான்னு இன்னைக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இதில் இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, விஜயை சுற்றி முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய புசி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இப்படி எல்லாருமே தெலுங்கு பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திட்டம் போட்டு திமுக தான் அந்த கட்சியை அப்படிங்கிறதுக்கான மேலும் ஒரு ஆதாரமாக இது அமையுது. சரி, இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, விஜயோட கட்சிங்கிறது திமுகவோட பினாமி கட்சி அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து நம்ம சொல்லணும். விஜய் ஒரு பினாமி கட்சின்னு தெரிஞ்சனால தான் பத்திரிகையாளர் ஐயநாதன் உடனே அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டார். அதே சமயத்தில் இவன் பினாமி கட்சி அப்படிங்கிறது மற்ற அரசியல் கட்சிகள்லாம் தெரிஞ்சனால தான் எந்த கட்சியும் விஜயோட கூட்டணிக்கு போகலை. இன்னொன்று, ஹீலர் பாஸ்கர் வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த காணொலிக்கு கீழே ஃபுல்லாக எல்லாரும் இனிமேல் எங்களோட வாக்குகள் ஃபுல்லாக நாம் தமிழர் கட்சிக்கு தான், அண்ணன் சீமானுக்கு தான் எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் வாக்குகளை செலுத்துவோம் அப்படின்னு பலர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. நீங்களே கூட போய் அந்த காணொலியில் பார்க்கலாம். என் ஹீலர் பாஸ்கர் வந்து விஜய் கட்சி தான் பினாமி கட்சின்னு சொல்லலை, ஆனால் அவர் சொல்கிறத வச்சே எங்களுக்கு விஜயோட அரசியல் கட்சி தான் ஞாபகத்துக்கு வருது, கண்முன்ன தெரியுது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பல பிரபலங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஹீலர் பாஸ்கர், இதுக்கு முன்னாடி பங்குச்சந்தை நிபுணர் பி ஆர் சுந்தர், இந்த மாதிரி அரசியலே பேச தயங்கி நின்னவங்க கூட துணிஞ்சு வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான ஒரு மாற்று சக்தி உருவாகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அதுக்கான ஆதரவு குரலை கொடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் அண்ணன் சீமானோட உழைப்புல தான் எட்டு சதவீத வாக்கு, அவருடைய கடுமையான பேச்சு திறமை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர் பம்பரமாக சுற்றி தன் உடல் நலத்தையும் பாதுகாக்காம அவர் கடுமையாக உழைச்சி எட்டு சதவீத வாக்கை இன்னைக்கு அடைஞ்சிருக்கிறாரு. தாய்ப்புலி சீமான் பெற்ற அந்த எட்டு சதவீத வாக்குங்கிறது அவருடைய உழைப்புல. அதே போல் அவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகள் பதினாறு அடி பாயணும், கடுமையாக உழைச்சி அந்த எட்டை பதினாறு சதவீத வாக்காக மாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஆளுகிற திமுக திட்டம் போட்டு விஜயை வச்சு ஒரு பினாமி அரசியல் கட்சியை உருவாக்கி மக்களை ஏமாற்ற நினைக்கலாம். ஆனால் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சீமான்கிற சுனாமி இந்த பினாமியை முழுங்க தான் போகுது. பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.